Hi friends, welcome to UTM. யூடிஎம்லேருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GROUP 4, அதாவது வரப்போகிற 2025 GROUP 4 எக்ஸாமுக்கு பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டு நிறைய ஃபோன் கால்ஸ், மெசேஜஸ் வருது. ஓகேங்களா? ஸோ அதற்காக வந்து ஒரு வீடியோ பதிவு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஸோ GROUP 4 பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி வாகை அப்படின்ற ஒரு பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக 8 ஸ்கெடியூல் நம்ம முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்னும் போயிட்டுருக்கு. இப்போ வந்து அந்த பேட்ச் நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 2-3 ஸ்கெடியூல் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் கால் பண்ணி இந்த மாதிரி நான் இப்போ தான் வீடியோ பார்த்தேங்க சார், இந்த மாதிரி வந்து பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம சொன்னது தான். ஸோ ஆல்ரெடி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் சிரமமாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுபோக இப்போயும் நிறையா ஃபோன் கால்ஸ் இப்போ வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம GROUP 4க்கு அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம், பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் அப்படின்ற தகவல் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 3ஆம் தேதி. ஓகேங்களா? அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி வரப்போகிற செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக் டியூஸ்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வரும். பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி டிசம்பர் 8 வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதாவது வர சண்டே இல்லாமல் நெக்ஸ்ட்டு சண்டே வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ பேட்சில் என்னென்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேட்ச் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்துக்கும் மேக்ஸுக்குமானது. ஓகேங்களா? ஸோ யூனிக்காக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதே வந்து இலக்கணம் ப்ளஸ் மேக்ஸ் தான். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ணி கான்செப்ட் ஓரியன்டாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ மற்றது கூட வந்து நம்ம அவங்கவுங்க வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இண்டிவிஜுவலாக வந்து செல்ஃப் ஸ்டடீஸ் கூட பண்ணிக்கலாம். பட் இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கான்செப்ட் புரிஞ்சால் மட்டும்தான் வந்து நம்ம ஒரு கான்ஃபிடண்ட்டாக எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார முடியும். ஓகேங்களா? சும்மா ஷார்ட்கட்டு இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு மனப்பாடம் பண்ணிவிட்டு போய் அட்டன் பண்ணுற இது சப்ஜெக்ட் வந்து இந்த ரெண்டுமே கிடையாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கான்செப்ட் ஓரியன்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா 100% கான்ஃபிடென்ட்டோட எக்ஸாம் ஹாலுக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்செப்ட் ஓரியன்டாக இருக்கிற இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி யூனிக்காக ஒரு பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணி ஆல்ரெடி நம்ம போயிட்டுருக்கோம். இந்த பேட்சும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு இலக்கணத்துக்கும் மேக்ஸுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இந்த பேட்ச் அதுக்கானது தான். ஓகேங்களா? நீங்கள் மற்ற பேட்சில் கூட ஜாயின் பண்ணியிருக்கலாம், மற்ற அகாடமியோட பேட்சில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகும். ஓகேங்களா? ஜென்ரல் தமிழ், ஜிஎஸ், மேக்ஸுன்ட்டு எல்லாமே கவர் ஆகும். பட் அப்படிங்கும்போது அது ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்துக்கும் மேக்ஸுக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? பட் இது ஸ்பெசிஃபிக்காகவே வந்து இலக்கணத்துக்கும் மேக்ஸுக்கும் அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் ஓரியன்டாக தெளிவாக ஒவ்வொரு மாடலும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 15 டாபிக் இருக்குன்னா அந்த 15 டாப்பிக்கில் 190 மாடல் இருக்குது. அந்த 190 மாடலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்டெப்த்தாக நம்ம ஃபோக்கஸ்டாக படித்தோம்னா தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதற்குண்டான ஒரு உங்களுக்கு அதுக்குண்டான கோச்சிங் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்சில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வந்துடும்.
நம்மளுடைய ஸ்பெஷல் கைடன்ஸ் இருக்கும், கிளாஸஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டவுட் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பேட்சில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற விஷயந்தான், ஓகேங்களா? ஸோ டவுட்டு அப்படின்னா கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, நம்ம அதுக்குண்டான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வரப்போகிற பேட்சில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ பேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் தான், ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துறோம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த பேட்ச் எத்தனை நாள் ரன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 டேஸ், 200 நாட்கள் இந்த பேட்ச் இருக்கும், ஓகேங்களா? அதாவது வரப்போகிற GROUP 4 எக்ஸாம் வரைக்குமே, 2025 GROUP 4 எக்ஸாம் வரைக்குமே, இப்போ டிசம்பர் 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு GROUP 4 எக்ஸாம் வர வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்ச் உங்களுக்கு ரன் ஆகும். இதற்கான ஸ்கெடியூல், ஓகேங்களா? எவ்ரி வீக் வந்து பார்த்திங்கன்னா சண்டே நமக்கு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்கெடியூல் என்ன, ஒவ்வொரு வாரத்துக்கு உண்டான ஸ்கெடியூல் என்ன அப்படின்றது உங்களுக்கு ஸ்கெடியூலில் நம்ம கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸ்டடி பிளான்லாம் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸ்டடி பிளான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம், நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, கான்ஃபிடென்ட் இருந்துச்சு, நம்ம இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இலக்கணத்துலேயும் மேக்ஸ்லேயும் ஃபுல் மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் எல்லா வீடியோஸுமே வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே அதில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எந்த வீடியோஸும் மிஸ் பண்ண மாட்டீங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம செவ்வாய்க்கிழமை பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ கொடுத்தோம்னாலும் நீங்கள் உடனே பார்த்து அந்த ப்ராசஸ் என்னன்றதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுபோக இந்த பேட்சுக்கான ஃபீஸ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா 500 ருபீஸ், ஓகேங்களா? ஜாயினிங் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா, ஓகேங்களா? ஸோ கம்மியான ஃபீஸ் தான், ஜாஸ்தி கிடையாது. அதற்கான உழைப்பு கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, அதற்கான பலனும் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ முழு மதிப்பெண் நிச்சயம், ஓகேங்களா? அந்த நம்பிக்கையோடு வந்து இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். Thank you, bye.